Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இந்த வீடியோவில் நம்ம கத்திரிக்காய் கரமது தான் பண்ண போகிறோம். ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டால் கத்திரிக்காய் கரமது நம்ம சேனலில் இருக்குது, ஆனால் உள்ளே இருக்குது போல இருக்குது, போய் பார்க்க முடியல. நான் இன்றைக்கி பண்ணுறதுனால உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கத்திரிக்காய் கரமது ஒரு 1/4 கிலோ இருக்கும். கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சாதாரணமாக தான் நான் வதக்க போகிறேன். இதுலேயே நீங்கள் சாம்பார் பொடி, காரப்பொடி போட்டும் வதக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம குழம்புக்கு மேல் பொடி அரைச்சி வச்சுருக்கோம்ல, கரமது பொடி, கரிப்புமா பொடி, அது போட்டும் வதக்கினா சூப்பராக இருக்கும். அதையும் போட்டுட்டு கொஞ்சோண்டு தேங்காய் திருகி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வதக்கல் பண்ணினோன்னா ஒரு ரசஞ்சாதத்துக்கு கூட தொட்டுன்னு சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த வதக்கலாலேயே கலரை நம்ம கலந்து சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி வதக்கல் தான் பண்ண போகிறேன். கத்திரிக்காய் வதக்கல் அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வானால ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் குத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுத்து. இப்போ அதில் எப்பவும் போல் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுத்துனா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடுகு நல்லா பொரிஞ்சிடுத்து. இப்போது அதில் வந்து நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம், கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காயை போட்டுக்கலாம். நம்ம உளுத்தம்பருப்பு செவந்த உடனே போட்டுக்கணும். உளுத்தம்பருப்பும் நல்லா செவந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம அதில் இந்த கத்திரிக்காயை போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. கத்திரிக்காய் வதக்கல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இந்த வைலட் கத்திரிக்காய் தான் ஃபேமஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வைலட் கத்திரிக்காய் தான் வாங்குவேன், இல்லைன்னா தான் வேறு கத்திரிக்காய் வாங்குவேன். இது வந்து எப்போவுமே கிடைக்கும் இந்த கத்திரிக்காய். அதனால இந்த கத்திரிக்காய் வாங்கிட்டு இந்த கத்திரிக்காய் கரம்பதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வதக்கினாக்கா நல்லா வதங்கிடும். இது கூட நீங்கள் வெங்காயம், பூண்டு அதெல்லாம் வேணாலும் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து வெங்காயம் பூண்டுலாம் சேர்க்கலைங்க, வெறுமையை தான் வதக்க போகிறேன். கத்திரிக்காய் வதக்கல் பண்ணிட்டு ஒரு சீரா மிளகு சாத்தும் போதோ ஏதோ ஒன்று பண்ணோம்னாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாத்தும் சாதத்துக்கு இது சாத்தும் சாதம் சாப்பிட்லாம், குழம்புக்கும் சாப்பிட்லாம், எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம், ஆப்டாக இருக்கும். கத்திரிக்காய் எனக்கு ரொம்ப கத்திரிக்காய் பிடிக்கும், அதனால் கத்திரிக்காய் பண்ணுறேன். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே நம்ம இதில் வந்து கொஞ்சோண்டு சில்லி பவுடரும் சாம்பார் பவுடரும் போட்டுக்கலாம். நல்லா கத்திரிக்காய் இந்த மாதிரி நல்லா வதங்கிட்டு இருக்கு. இது நல்லா ஒரே ஆவிலே வதங்கிடும். துளி கூட விதை இல்லை பார்த்தீங்களா, பிஞ்சு கத்திரிக்காய். இப்போ இதில் நம்ம வந்து ஒரு பிஞ்ச் ஆஃப் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் தான் சேர்க்குறேன் சில்லி பவுடர். இது கூடயே நம்ம ஆற்றுல அரைச்ச சாம்பார் பொடி. எங்களுக்கு இதுதான் எல்லாத்துக்கும் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, உருளைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, வாழைக்காய், சேப்பங்கிழங்கு, வெண்டைக்காய், கத்திரிக்காய் எல்லாத்துக்குமே இந்த பொடி சேர்த்தோம்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். நாங்கள் எப்போவுமே இந்த கரமது பொடி, இந்த சாம்பார் பொடி போட்டு பண்ணால் நல்லா இருக்குன்றதுனால அதை தான் போட்டு பண்ணுவோம். நீங்களும் அதே மாதிரி ஒரு தடவை பண்ணி பாருங்க, கரமதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கரமதை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா சுருள சுருள வதங்கி நம்ம குத்தின எண்ணெயே கக்கி வந்துடும் பாருங்களேன். நல்லா சுருள வதக்கினோம்னா அதாலேயே கலந்து சாப்பிட ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும், பார்க்கலாம்.
இது பார்த்தீங்களா, கத்திரிக்காயை வந்து இது பாருங்கள், பாவாடையோட நான் இன்னும் 1-2 கட் பண்ணி போட்டிருக்கேன். எல்லாமே போடல, எல்லாமே போட்டாக்க அவங்களுக்குலாம் பிடிக்காது. அதனால் எனக்கு மட்டும் இந்த பார்த்தீங்களா இந்த மாதிரி பாவாடையோடு போட்டு பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அது மாதிரி உங்களுக்கும் பிடிக்கும்னா அந்த பாவாடையோட கட் பண்ணி போடுங்க. இது தெரியறதா உங்களுக்கு? பாவாடையோட போட்டிருக்கேன். பாவாடையோட போட்டோம்னா அந்த கரமதே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கத்திரிக்காய் எடுத்து சாப்பிடும்போது ஒரு சிலது போட்டிருக்கேன் நான். ஒரு 5 கத்திரிக்காய் திருத்தினேன்னா அதில் 2 கத்திரிக்காய் பாவாடையோட போட்டிருக்கேன், மீதியெல்லாம் எடுத்துட்டு போட்டிருக்கேன். இப்போது இது நல்லா சுருளை வதங்கட்டும் பார்க்கலாம். வதங்கிறதுனால தான் இதுக்கு பேர் வதக்கல். ஓகேங்களா? நம்மளோட கத்திரிக்காய் கரமது சூப்பராக ரெடி ஆகி வதங்கிடுது. தெரியறதா உங்களுக்கு? நம்ம விட்ட எண்ணெய் எல்லாமே தெரியறதா உங்களுக்கு? நல்லா வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலன்னா கத்திரிக்காய் வதக்கல், சீராமிளகு சாத்துந்து பருப்பு தொகையல் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இந்த காம்பினேஷன்லேயே நான் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். கண்டந்தி புளி சாத்துந்து கத்திரிக்காய் வதக்கல் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அதனால அது உள்ளே இருக்கிறதுனால பார்க்க முடியாது. அதனால எனக்கு தனியாக கரமது பண்ணுறதுனால உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது என்ன பெரிய இதுவான்னு கேட்காதீங்க, நான் பண்ணதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். இப்போது நம்மளுக்கு நல்லா வதங்கிடுத்து பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போது பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு பார்க்கலாம். நம்மளோட கத்திரிக்காய் கரமது சூப்பராக பாத்திரத்தில் மாற்றிட்டாச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.